திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று குரோதி வருடம் பங்குனி மாதம் 16ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 மார்ச் மாதம் 30ஆம் நாள். இன்று ஞாயிற்றுக்கிழமை. நட்சத்திரம் ரேவதி, சந்திராஷ்டம் பூரம், யோகம் அமிர்த யோகம், நித்திய யோகம் மகேந்திரம், திதி வளர்பிறை பிரதமை, கரணம் பவம். இன்றைய சுப வேளைகள் காலை 7:30 மணி முதல் 10 மணி வரை, மதியம் 2 மணி முதல் 4:30 மணி வரை, இரவு 9 மணி முதல் 12 மணி வரை. உங்களுக்கான இன்றைய ராசி பலன். மேஷம், உங்களுடைய முயற்சிகள், வளர்ச்சிகளுக்கான மாற்றங்கள், கடின உழைப்பு எல்லாம் இன்று தொழிலில் நீங்கள் வெற்றி பெறுவதற்கு சிறந்த வழிவகுக்கும். தொழிலில் முன்னேற்றத்தை காண்பீர்கள். வருமானங்கள், லாபங்கள் அதிகரிக்கும். அதை சுப முதலீடுகளாக செய்வதில் வெற்றியும் காண்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரையில் உங்களுடைய அனுபவம், முதிர்ச்சி உணர்ந்த பேச்சுகள் அனைவரையும் உங்களை பேச்சை கேட்க வைக்கும். அனைவரும் உங்களை பின்தொடர்வார்கள், உங்கள் சொல்படி கேட்பார்கள். குழந்தைகள் உங்களை சார்ந்திருக்கும். அவருடைய தேவைகளை அறிந்து நீங்கள் செய்வது நன்றாக இருக்கும். மாணவர்களை பொறுத்தவரையில் கல்லூரி மாணவர்கள் சிறப்பாக செயல்படுகிறார்கள். கல்லூரி மாணவர்களுக்கு ஒருமித்த ஃபோக்கஸோடு மனதை உருவப்படுத்தி படித்தல் அவசியம். பெண்களை பொறுத்தவரையில் ஆடம்பர செலவுகளை தவிர்க்கவும், கணவன் பேச்சை கேட்டு நடப்பது நல்லது. குழந்தைகள் விஷயத்தில் அவருடைய மனதறிந்து செயல்பட்டு வருவது உங்களுக்கு அவர்களுக்கு மகிழ்ச்சியை தரும், உங்களுக்கு நன்மதிப்பையும் பெற்றுத்தரும்.
ரிஷபம், உங்களுடைய துரிதமான செயல்கள், வேகமான செயல்பாடுகள், துணிவான முடிவுகள் எல்லாம் உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றி தொழிலில் சாதித்து வருமானமும் லாபத்தையும் அதிகரிக்கும் நாள் என்று. எந்தவித எதிர்ப்புகளும் இன்றி உங்கள் செல்வாக்கால் தொழிலில் நீங்கள் நினைத்ததை சாதித்து காட்டுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரையில் உங்களுக்கு நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். அவர்களால் ஆதாயம் உண்டாகும். தாயார் உதவி நன்றாக இருக்கிறது. தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மனைவியை பொறுத்தவரையில் வாத விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. ஆக்ரோஷமாக உணர்ச்சி வசமாக பேசுவதை தவிர்க்கவும். மாணவர்களை பொறுத்தவரையில் கணிதத்தில் நன்ற மதிப்பெண்கள் பெறுவீர்கள். கணிதம் சார்ந்த படிப்புகளில் நல்ல மதிப்பெண்கள் பெறுவீர்கள். திட்டமிட்டு செயல்படுவதால் நீங்கள் சிறப்பாக செயல்படுவீர்கள். கல்லூரி மாணவர்களை பொறுத்தவரையில் நீங்கள் திட்டமிட்டு செயல்பட்டால் திறமையான எந்த தகுதி தேர்வுகளையும் நீங்கள் எளிதாக வென்று அதிக மதிப்பெண்கள் பெறலாம். பெண்களை பொறுத்தவரையில் பணிச்சுமை அதிகரிக்கும். நண்பர்கள் எதிரிகளாக மாற வாய்ப்பு இருக்கிறது. நண்பர்கள் வட்டத்தை கவனத்துடன் கையாள்வது நல்லது. கணவரின் ஆலோசனை கேட்டு நடப்பது நல்லது. மிதுனம், தொழிலில் உங்களுடைய திறமைகள் வெளிப்படும் நாள். உங்களுடைய துரிதமான செயல்பாடுகள், துணிவான முடிவுகள், அவசரமான அல்லது வேகமான செயல்பாடுகள் எல்லாம் உங்களுக்கு இன்றைக்கி வெற்றியை பெற்றுத்தரும். வண்டி வாகன வசதிகள் கூடும், வசதி வாய்ப்புகள் கூடும், செல்வாக்கு கூடும். குடும்பத்தை பொறுத்தவரையில் பார்த்திங்கன்னா உங்கள் மனசில் நினச்சபடி குடும்ப அங்கத்தினரெல்லாம் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. உங்கள் சொல்படி கேட்பாங்க. தந்தை தாயாரோட ஆதரவு இருக்கிறது, சகோதரர் ஆதரவு இருக்கிறது. குழந்தைகளுக்காகவும் வாழ்க்கை துணைக்காகவும் அதிக செலவுகளும் அலைச்சல்களையும் செய்ய நேரிடும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் சிறப்பாக செயல்படுகிறார்கள். கல்லூரி மாணவர்கள் திட்டமிட்டு படித்தல் அவசியம். பெண்களை பொறுத்தவரையில் தேவையற்ற ஆடம்பர செலவுகளை தவிர்க்கவும். குழந்தைகளின் மனதறிந்து குழந்தைகளின் வளர்ச்சிக்கு உதவிகரமாக இருங்கள். கணவரின் சொல் கேட்டு நடப்பது நல்லது. கணவரை தவிர்ப்பதை தவிர்க்கவும். கடகம், உங்களுக்கு புதிய பொறுப்புகள் தேடி வரும். அதனால் செல்வாக்கு உயரும். அந்த செல்வாக்கை உபயோகப்படுத்தி தேவையான மாற்றங்களை செய்து வளர்ச்சிக்கு வித்திடுவீர்கள். அதனால் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டாகும். தொழிலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எதிர்ப்புகளை சமாளித்து விடுவீர்கள். பணிச்சுமை குறையும். குடும்பத்தை பொறுத்தவரையில் அதிகார பேச்சு அதிகார போக்கை தவிர்த்தால் குடும்பத்தில் உள்ள அனைவரும் உங்களிடம் சகஜமாக பழகுவார்கள். குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். தாயாருடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். தந்தையின் ஆதரவு உண்டாகும். சகோதர ஆதரவு உண்டாகும். மனைவியிடம் பழையதை பேசி அல்லது வாழ்க்கை துணையிடம் பழையதை பேசி பிரச்சனைகளை பெரிதாக்கி பகைமை பாராட்டாதீர்கள். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் சிறப்பாக செயல்படுகிறார்கள். கணிதத்தில் அதிக மதிப்பெண்கள், கணிதம் சார்ந்த படிப்பில் அதிக மதிப்பெண்கள் எடுப்பீர்கள். கல்லூரி மாணவர்களை பொறுத்தவரையில் இயந்திரங்கள், மெக்கானிக்கல் அல்லது பொறியியல் சம்மந்த படிப்புகளில் நல்ல மதிப்பெண்கள் எடுப்பார்கள். அவர்களும் திட்டமிட்டு படிக்கும்பொழுது எந்த வித துறை சார்ந்த படிப்புகளாக இருந்தாலும் தெளிவாக திட்டமிட்டு படிப்பதன் மூலம் தேர்வுகளை இலகுவாக கையாளலாம். சிம்மம் எனக்கு 8ல் போய் 6 கிரகம் உட்காந்துருக்கு. அதை பற்றி நம்ம தனியாக கூட ஒரு வீடியோ போட்டிருக்கோம், பார்த்துக்கோங்க. மற்ற ரிஷப கடகத்துக்கெல்லாம் தொட்டதெல்லாம் தொடங்கினா உங்களுக்கு தொட்டதெல்லாம் பிரச்சனையாகும். அதனால் முதல்ல 2 நாளைக்கு கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ரேவதியை தாண்டி சந்திரன் மேஷத்துக்கு போகிற வரைக்கும், அப்படி ஒவ்வொரு கிரகம் போகிற வரைக்கும் ஜாக்கிரதையாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். பிரச்சனைகளெல்லாம் சமாளித்து மேலே வரணும். ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் வருமானம் நல்லா இருக்குது. அதனால் அது ஒரு ஆறுதலான விஷயம். குடும்பத்தை பொறுத்தவரையில் பார்த்திங்கன்னா குடும்பத்தை பிரிஞ்சிருக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். இல்லை குடும்பத்தில் இருந்தீங்கன்னா நீங்கள் தனியாக இருப்பீங்க. அந்த கிரிக்கெட்டில் சொல்லுவாங்கள்ல, பலூனில் இருக்கவன், பலூன்னா பபுள்ஸாக அதில் இருக்கவன், அது மாதிரி அதெல்லாம் ஒரு மன அழுத்தத்தை உண்டாக்கும். அதனால் ஈகோவெல்லாம் விட்டுட்டு எல்லோரும் சகஜமாக பழகிக்கிறங்க, நல்லாயிருக்கும். வாழ்க்கை துணையை அனுசரித்து போங்க. மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் தெளிவான திட்டங்கள் மூலம் சிறப்பாக செயல்படுகிறார்கள். கல்லூரி மாணவர்கள் பொறியியல் துறையில் சிறந்து விளங்குகிறார்கள். கணித சார்ந்த துறைகளில் சிறந்து விளங்குகிறார்கள். தெளிவான திட்டமிடுதல் மூலம் தேர்வுக்கு எளிதாக தயாராகி கொண்டிருக்கிறார்கள். பெண்களை பொறுத்தவரையில் முயற்சிகள் வெற்றி தரும். தொழிலில் உங்களுடைய தனித்துவம் அடையாளப்படுத்தப்படும். கணவனின் பேச்சு கேட்டு நடப்பது நல்லது. குழந்தைகளின் வளர்ச்சிக்கு உங்களுடைய ஊக்கம் ஆதரவாக இருக்கும். கன்னி வியாபாரம் வணிகம் சிறப்பாக முன்னேற்றத்தை தரும். கூட்டுத் தொழில் கூட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். கூட்டாளிகள் அறிமுகமாகி அவர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள்.
குடும்பத்தை பொறுத்தவரையில் உங்களுடைய கனிவான பேச்சு எல்லோரையும் கவர்ந்து இழுக்கும். உங்களுடைய குடும்பத்தில் உங்களுடைய செல்வாக்கு கூடும். வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். குழந்தைகளின் வளர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். மாணவர்களை பொறுத்தவரையில் அவர்கள் பேச்சு திறமையால் சில காரியங்களை சாதித்து காட்டுவார்கள். கல்லூரி மாணவர்களை பொறுத்தவரையில் அவர்களும் கணிதத்துறையிலும் இயந்திரத்துறையிலும் நல்ல மதிப்பெண்கள் பெறுவார்கள். தெளிவான திட்டமிடுதல் மூலம் சிறப்பாக செயல்பட்டு வருகிறார்கள். பெண்களை பொறுத்தவரையில் குடும்பத்தில் தங்களுடைய தனித்துவத்தை அடையாளப்படுத்துவார்கள். தொழில் செய்யும் பெண்களுக்கு பொறுப்புகள் கூடும், செல்வாக்கு உயரும், நண்பர்கள் சக ஊழியர்கள் ஆதரவாக இருப்பார்கள். துலாம், புதிய பொறுப்புகள் தேடி வரும். அதனால் கடின உழைப்புகளும் அலைச்சல்களும் கால விரயங்களையும் சந்திக்க நேரிடும். ஆனால் அதே நேரத்தில் தொழில் லட்சியங்கள், அதை டார்கெட் ரீச் பண்ணுவதற்கு உங்களுடைய கடின உழைப்பும் முயற்சிகளும் உங்களுடைய திறமைகளும் நன்றாக உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரையில் பார்த்திங்கன்னா சகோதர ஆதரவு நன்றாக இருக்கிறது. கோபதாபங்களை தவிர்த்தால் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். குழந்தையின் செயல்பாடுகளில் சில மாற்றங்கள் இருப்பதால் அதை கவனிப்பும் கவனமும் கண்காணிப்பும் தேவைப்படுகிறது. வாழ்க்கை துறையை பொறுத்தவரையில் அவருடைய ஆளுமை அதிகமாக இருப்பதால் அனுசரித்து செல்லவும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களுக்கு கவன சிதறல்கள் இருப்பதால் ஒருமித்த கவனத்தோடு படித்தல் அவசியம். கல்லூரி மாணவர்களுக்கு படித்த பாடங்கள் ஏற்கனவே படித்து விட்டோம் என்ற அலட்சியம் இல்லாமல் மீண்டும் மீண்டும் அதை திருப்புதல், அதாவது ரிவிஷன் செய்வது ரொம்ப அவசியம். அப்படி இருந்தால் எந்தவித குழப்பமின்றி கேள்விகளுக்கு எளிதாக விடை எழுத முடியும். பெண்களை பொறுத்தவரையில் உணர்ச்சிவசமான பேச்சுக்களை தவிர்க்கவும். வேலை சுமை அதிகமாக இருக்கும். குழந்தைகளின் செயல்பாட்டில் கவனமும் கண்காணிப்பும் தேவை. வாழ்க்கை துணை, அதாவது கணவனின் ஆலோசனை கேட்டு செயல்படுவது நல்லது. தன்னிச்சையாக செயல்படுவதை தவிர்க்கவும். விருச்சிகம், உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேற்றுவதில் தடை தாமதங்கள் ஏற்பட்டாலும் பிரச்சனைகள் எதிர்ப்புகள் ஏற்பட்டாலும் இறுதியில் வெற்றி காண்பது நீங்கள்தான். உங்களுடைய முயற்சிகள் திறமைகளை எல்லாம் செயல்படுத்தி உங்கள் விருப்பங்களை நீங்கள் இன்று எளிதில் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். எதிரிகளை கண்டு அவர்களை அடையாளப்படுத்தி அவர்களை களை எடுப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரையில் பார்த்திங்கன்னா உங்களுடைய அனுபவமான முதிர்ச்சியான பேச்சுக்கள்லாம் உங்களுக்கு ஒரு மதிப்பையும் மரியாதையும் பெற்றுத்தரும். சகோதரோட கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். பெற்றோர்கள் ஆதரவு நன்றாக இருக்கிறது. வாழ்க்கை துணை உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் சிறப்பாக செயல்படுகிறார்கள். கல்லூரி மாணவர்களுக்கு படித்த பாடம் என்ற அலட்சியம் இல்லாமல் மீண்டும் மீண்டும் ரிவிஷன் செய்வது நல்லது. பெண்களை பொறுத்தவரையில் ஆடம்பர செலவுகளை தவிர்க்கவும்.
நண்பர்கள் வட்டம் விரிவடைவதால் நண்பர்களுக்காக என்று அளவுக்கு மீறி செலவு செய்வது அல்லது தகுதிக்கு மீறி கமிட் செய்து கொள்வதை தவிர்க்கவும். அது பின்னால் பிரச்சனை ஏற்படும். கணவரின் பேச்சு கேட்டு நடப்பது நல்லது. கணவரிடம் கன்சல்ட் செய்யாமல், அதாவது கணவரின் ஒப்புதல் இல்லாமல் எந்த காரியம் செய்தாலும் அது உங்களுக்கு பிற்காலத்தில் பிரச்சனையாக மாறும் என்பதால் கணவரிடம் இணைந்து இசைந்து எல்லா செயல்களையும் செய்யுங்கள். தனுசு, தொழிலில் உங்கள் திறமைகள் தெளிவான திட்டங்கள் மூலம் வெற்றிகளை குவிப்பதற்கான நல்ல நாள். வண்டி வாகன வசதிகள் ஏற்படும். வாகன வசதி வாய்ப்புகள் கூடும். நண்பர்கள் கூட்டாளிகள் நன்றாக உதவிகரமாக இருப்பார்கள். கூட்டு முயற்சிகள் கூட்டு தொழில்கள் லாபத்தை தரும். குடும்பத்தை பொறுத்தவரையில் வயதானவர்கள் பெரியவர்கள் ஆசை இருக்கிறது, அவர்களுடைய ஆதரவு இருக்கிறது, வாழ்க்கை துணையுடைய ஆதரவு இருக்கிறது. வாழ்க்கை துணையுடன் வாதங்கள் விவாதங்களை தவிர்க்கவும். பெற்றோருடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். சகோதரர் ஆதரவாக இருப்பார்கள். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் படித்த பாடங்களை திருப்பி ரிவிஷன் செய்வது சிறப்பாக இருக்கும். தேர்வு நேரத்தில் குழப்பங்களை தவிர்க்க அது உதவும். கல்லூரி மாணவர்கள் பாடச்சுமை அதிகரிப்பதால் கொஞ்சம் கடின உழைப்போடு அதிக முயற்சியோடு செய்தால் வெற்றிகளை பெற்றுத் தள்ளலாம். பெண்களை பொறுத்தவரையில் லாப வருமானம் அதிகரிக்கும். வேலை செய்யும் பெண்களுக்கு பணி சுமை அதிகரிக்கும். நண்பர்கள் சக ஊழியர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். அதிகாரிகளின் கெடுபிடிகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். கணவரின் பேச்சு கேட்டு நடப்பது நல்லது. மகரம், உங்களுக்கு புதிய பொறுப்புகள் கூடுவதால் அதிக முயற்சி அதிக உழைப்பு போன்றவற்றை நீங்கள் சந்திக்க நேரிடும். ஆனால் நீங்கள் சில சில மாற்றங்களை செய்து உங்களுடைய வேலை சுமையை குறைத்துக் கொள்வீர்கள். புதிய புதிய முயற்சிகள் செய்து தொழிலில் வெற்றி காண்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரையில் வயதானவர்கள் பெரியவர்களுடைய ஆதரவு நன்றாக இருக்கிறது. சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். பெற்றோர்கள் ஆதரவு நன்றாக இருக்கிறது. குழந்தைகளின் விருப்பத்தை நீங்கள் நிறைவேற்றுவீர்கள். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களும் கல்லூரி மாணவர்களும் தாங்கள் நினைத்த அல்லது படித்த பாடங்களே தேர்வுக்கு வருவதால் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். பெண்களை பொறுத்தவரையில் தொழில் செய்யும் பெண்களுக்கு அவருடைய டார்கெட் ரீச் பண்ணி அதிகாரிகளிட்ட பாராட்டுகளை பெறுவார்கள். குடும்ப பெண்களுக்கு அவருடைய விருப்பங்கள் நிறைவேறும் நாள். குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்ச்சி காண்பீர்கள். சகோதரோட கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். கணவரை அவருடைய ஆலோசனை கேட்டு நடப்பது நல்லது. கும்பம், உங்களுக்கு எந்த பிரச்சனைகள் வந்தாலும் எதிர்ப்புகள் வந்தாலும் பேச்சினாலேயே இன்றைக்கி எல்லாத்தையும் காரியத்தை சாதித்து உங்களுடைய விருப்பத்தை நீங்கள் நிறைவேற்றிருப்பீங்க. அதை யாரும் தடுக்கவே முடியாது. குழந்தைகள் வளர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீங்க. உங்கள் விருப்பத்தை நீங்களே நிறைவேற்றிருக்கீங்க. குழந்தைகளோட திறமை உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். உறவினர்கள் வருகை மகிழ்ச்சி தரும். தாயாரோட ஆதரவு நன்றாக இருக்கும். ஆனால் தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சகோதர விருப்பத்தை நிறைவேற்றுவீங்க. மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களும் கல்லூரி மாணவர்களும் சிறப்பாக செயல்படுவதால் தேர்வுக்கு எளிதாக தயாராகும் நிலையில் இருக்கிறார்கள். பெண்களை பொறுத்தவரையில் உறவினர்கள் வருகை மகிழ்ச்சி தரும். உங்கள் திறமைகள் வெளிப்படும் நாள். உங்களுடைய செல்வாக்கு உயரும் நாள். உங்கள் பேச்சை கணவர் கேட்கும் நிலையில் நீங்கள் வைத்துக் கொண்டு இருப்பீர்கள். அதில் பழுது ஏற்படாமல் பார்த்து கொள்ளுங்கள். மீனம், உங்கள் திறமைகள் சிறப்பாக வெளிப்படும் நாள். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். வியாபார வணிகம் நல்ல லாபத்தை தரும். கூட்டு முயற்சிகள் கூட்டாளிகளால் லாபங்கள் உண்டாகும். தெளிவான திட்டமிடுதல் மூலம் தொழிலில் ஏற்படும் தேவையற்ற அலைச்சல்களை தவிர்க்க உதவும். குழந்தைகளின் முயற்சிகளை பாராட்டுங்கள். அது அவர்களுக்கு ஊக்கமாக இருக்கும். சகோதரர்கள் உங்களை வருகை உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். பெற்றோர்கள் ஆதரவு நன்றாக இருக்கும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் சிறப்பாக செயல்படுகிறார்கள். கல்லூரி மாணவர்களுக்கு கொஞ்சம் அதிக முயற்சியும் கடின உழைப்பும் தேவைப்படுகிறது. பெண்களை பொறுத்தவரையில் உங்களுடைய முயற்சிகள் வெற்றிகரமாக இருக்கும். எதிர்ப்புகளையும் பிரச்சனைகளையும் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார்கள். கணவரை அனுசரித்து செல்வது நல்லது. அல்லது கணவரிடம் எந்த விஷயத்தையும் கலந்துரையாடி செய்வது நல்லது. சக ஊழியர்கள் நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். இந்த நாள் இனிதாக அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாக அமைய என் நண்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்கனம் ஸ்ரீ விசாகன் ஜோதிடம். நன்றி, வணக்கம்.